கோவிந்த கோவிந்த நாமத்தை ஒளித்திட வந்திடுவேன்.
ஆல ஆல கோவிந்த நாமத்தை ஒழித்தினால் வந்திடுவேன், குறைகளை தீர்த்து நான் நாளே நான் திருவேன். கோவிந்த நாமத்தையே ஒழித்திடுவேன். கலகங்கள் செய்தாலும் நன்மைகள் நடத்திடுவேன், கலகங்கள் செய்தாலும் நன்மைகள் நடத்திடுவேன். கோவிந்த நாமத்தையே, கோவிந்த நாமத்தையே ஒழித்தினால் வந்திடுவேன், கோவிந்த நாமத்தையே ஒழித்தினால் வந்திடுவேன். நினைத்ததை தீர்ப்பவனே, நிறைவேற்றி வைப்பவனே, எங்கள் குலம் காப்பவனே, ஏழை பங்காளனே.
எங்கள் குறை தீர்ப்பவனே ஏழை பங்காளனே.
கோவிந்த நாமத்தை ஒழித்தினால் வந்திடுவே. நாராயண நமக, நமச்சிவாய நமக, நாராயண நமக, நமச்சிவாய நமக. கலகம் கலகம், சங்கத்தில் கலகம், வேனில் கலகம், மேடையில் கலகம், அவசியம் கலகம் உண்டு. நீம நாரதரா, நான் நாரதரா, ஆணை முகத்தனே, ஐந்து கரத்தனே, பானை வைத்தவனே, பரம்பொருள் போற்றவனே. எந்த ஒரு சிலை தொடங்கினாலும் அந்த விநாயகர் பெருமானை வணங்கி கலை பிடிகி துவங்கி அவசியம் கலகம் உண்டு.
ஔவையார் பெருமாள். இது எங்கேயோ கீக்காத்தி மாதிரி இருக்கே, கீக்காத்தி பாசமா இருக்கே.
ஹலோ. ஆதி முதலாகி ஆனந்த படிவாகி காத ஒளியாகி நம்பிக்கை பொருளாகி வேதம் புகழும் எங்கள் விநாயக பெருமானே, பாதம் பணிந்தோ உந்தன் பாட்டிற்கு புகழ் கூட்டு. காரியங்கள் நிறைவேற்றினே நான் கணபதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. அன்னையின் வடிவாக பெண்கே அடமுடித்தாய், அப்பனே உலகில் பல வந்து புகழ் படைத்தாய். அன்னையின் வடிவாக பெண்கே அடமுடித்தாய், அப்பனே உலகில் பல வந்து புகழ் படைத்தாய். தம்பி உடல் இருந்து வள்ளியை மனமுடித்தாய். தம்பி உடல் இருந்து வள்ளியை மனமுடித்தாய். காரியங்கள் நிறைவேற்று கணபதியே, சிவனால் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, கணபதியே.
பல பல பல.
கைதட்டி அன்புலகம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சொல்லுப்பா,
சாமி, தாங்கள் தான் உண்மையான நாரதர்.
நான் தான் உண்மையான நாரதர்.
இதற்கு முன்பதாக ஒருவர் வந்தாரே, அவர்
அவர்களெல்லாம் டூப்ளிகேட்.
இருக்கட்டும். சாமி, ஒரு சின்ன சந்தேகம்.
எவ்வளவு என்ன சந்தேகம் என்றால் என்னிடம் கேள்.
தாங்கள் தற்பொழுது பாடிய பாடல் வள்ளி தெய்வானையுடன் உடன் பிறந்து வள்ளியை மனம் முடித்த தர்மத்தின் கீதத்தனி, அதுக்கப்புறம் பண்ணி
அதுக்கடுத்து கேட்கக்கூடாது. இருட்டில் கேள்வி கேட்டாய் அது உனக்குத்தான் சிக்கல்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்தாலும் மறுபடியும் கேட்கிறேன் சுவாமி.
வேற வேற சந்தேகத்தை கேளு.
தாங்கள் தானே உண்மையான நாரதர்?
தெரிஞ்சிருந்தா தான் சொல்லியிருப்பனே.
சுவாமி, தாங்கள் தானே உண்மையான நாரதர்?
ஆமாம்,
தாங்கள் தான் உண்மையான நாரதர் என்றால் மடியில் வீணை தொங்க வேண்டும். இது என்ன பேக்கு தொங்கிக் கொண்டிருக்கிறது?
வீணை ஒருத்தன் சொல்லி இருந்தேன், அவன் தண்ணிக்கு அனுபவித்து விட்டான்.
ஓ சுவாமி,
கடைசியில் இதுதான் எனக்கு மிச்சம்.
மீண்டும் ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம் கேளுப்பா.
தாங்கள் தான் உண்மையான நாரதரா?
நானே தான்.
தாங்கள் தான் உண்மையான நாரதர் என்றால் மேனியில் சந்தனம் பூசிக்கொள்ள வேண்டுமே.
நான் சந்தனம் பூசணும் என்று நினைத்தேன். நான் சந்தனம் பூசணும்னா 5 கிலோ வேணும். அதனால ஊருக்கு நட்டத்தை உருவாக்கப்படாது, நம்மளேட்டி நல்லதே நடக்க வேண்டும்.
சுவாமி, இறுதி சந்தேகம். தாங்கள் தான் உண்மையான நாரதரா?
ஆமா,
தாங்கள் தான் உண்மையான நாரதர் என்றால் பூணூல் தொங்க வேண்டுமே.
பூநூல் போடுவதற்காகத்தான் ஒரு கயிறு வைத்திருந்தேன்.
சரி
அது ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு அந்த கயிறை கொண்டு போயிட்டார்கள்.
சுவாமி, தாங்கள் தான் உண்மையான நாரதரா?
ஆமாயா,
பூ
பூ
கட்டியிருக்கீங்களே என்ன?
பூ கட்டிருக்கிறதா ஏன்னு கேட்கிறீங்களா? அப்படி ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்காதீர்கள்.
இது என்ன முதல் இரவா ஃபர்ஸ்ட் நைட் அது?
இந்த பூவுக்கு பல அர்த்தம் உண்டு.
ஓ,
இந்த மாலையிலேயே பலி அர்த்தம். ஏனென்றால் 5 நிமிடம் மாலை போட்டால் பாராட்டு மாலை,
எஸ்டி கணேசனா
10 நிமிடம் மாலை போட்டால் அது ஒரு திருமண மாலை, பொழுதட்டி மாலை போட்டால் அது கல்யாண மாலை.
மாலை.
கல்யாண மாலையில இலவு வீட்டுக்கு போடுற மாலை. தெரிகிறதா? இதிலிருந்து பல அர்த்தங்கள் இருக்கின்றது.
சரி சாமி, தாங்கள்
அதனால ஏதோ ஒரு ஆடவர் வருபவர்கள் தெரிகிறது.
கூப்பிடுங்க.
சந்திப்போம், சிந்திப்போம், வரட்டு பார்ப்போம்.
இது அவ்வளோதான்.
பெரிய ராஜா வர்றாரு மியூசிக். இந்த கொள்ளக்காடுகள் இருந்து பைக்கில் வந்த அவங்களுக்கு.
பாருங்கள்.
வாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 80 வயசு சிறுவன் அப்பளம் விழுந்து சாவு.
80 வயசு சிறுவனா அப்பளம் வலிக்கு விழுந்து. வருக வருக
வருக வருக.
ஒப்புடன் உங்களிலிருந்து உபசரித்து உண்மையை சுப்பில்லாத குரலும்.
கூலிட்டாலும் உண்பது அமிர்தமாகும், எப்படி கடுமசி யாரும் தானே சொல்லியிருக்காங்க.
ஏய் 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 ஏய், யார் நீ முதல்ல? யார் முதல்ல நீ?
நாரதர்
ஏய்
தம்பி,
இதுவரைக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் சுவாமி.
நீ எப்போதும் நல்லா இரு.
டேய் ஏய், நாரதர் நாய அங்க போய் நீ அவனிக்கிட்டு இருக்க?
அவசியம் அவசியம் உன் ஆசீர்வாதம் உண்டு.
ஏய், அவன் யார் அவன்?
சும்மா போங்க, டம்மி பீஸ்.
ஏய்
அங்கதான் நின்னாங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்கள் சுவாமி.
ஏ, நான் தான் நாரதர்.
ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. நாராயண நாராயண.
ஏய், நாரதர்னா
சும்மா போங்க
அவன் யாருன்னே தெரியல.
சாமி. வெற்றி உங்களுக்கு
வெற்றி நமக்கு எப்பவுமே வெற்றி தான். இருந்தாலும் நீ
அவனை சாமின்னு சொல்லாதயா.
பெட்டி கீபோர்டை எடுத்து ரெடியா வை.
சாமி, இந்த ஜிமிக்கி எங்க வாங்குனீங்க?
இது தேவையாடா உனக்கு? இப்ப வாழ்க்கையில் எவ்வளவு சந்தேகம் இருக்கிறது.
சாமி. ஒரு சின்ன சந்தேகம், தாங்கள் வரும்பொழுது எதுவும் கீழே விழுந்தீர்களா?
ஏயா
நெஞ்சு வீங்கிருக்க எப்படி?
உங்கள் சந்தேகம் இப்ப தீர்க்க முடியாது.
ஏய் நாராயண நமக, நமோ நாராயண நமக.
நாராயண நாராயண
ஏய் நாரதர்னா தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காத.
நாரதர்னா தேவையில்லாம நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிறீங்க.
நீ போலி போலி நீ.
யாரு ஒரிஜினல் மேல ஓட்டுக்க நான் போலியா? நானா போலி? இது டூப்ளிகேட்.
ஏ சத்தியமா உண்மையா நான் தான் நாரத மகரிஷி.
நான் தான் உண்மையில நாரதரு.
கையில வச்சிருக்கேன் பாரு சப்ததால கட்ட
இந்த அந்த கட்டனுக்கு ரெடியா கொண்டு வந்திருக்கேன். சிந்தாக்கு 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 சிந்தா.
வச்சிருக்கேன் பாரு. யாழ் பேரு யாழ் மகதையால் சகோடையால் செங்கோட்டையால் என்று சொல்லக்கூடிய மகதையால் நான் வச்சிருக்கேன்.
500 ரூபா பேக்கு, 300 ரூபா பேக்கு, 200 ரூபா பேக்கு, 100 ரூபா பேக்கு நான் வச்சிருக்கேன்.
பேக்கு நாட்ட இல்லையே நாரதட்ட.
யாரு சொன்னது?
சரியா, உங்க அப்பா யாரு
எங்க அப்பா தெரியாதா?
சொல்லு.
எங்க அப்பா
ஏய் அப்பா யாரு? நாரதர் இல்ல. உங்க அப்பா யாரு?
அம்மா பிரம்மா.
ஏய் பிரம்மா எங்க அப்பாயா?
எங்க அப்பா யாருங்கிறேன்? நான் பொய்யா சொல்றேன்?
சரி உங்க அம்மா யாரு?
எங்க அம்மா வந்து எங்க அப்பாவோட பொண்டாட்டி,
ஏய்
அது தெரியாதா?
அம்மா பேர் என்ன?
சரஸ்வதி.
ஏய் சரஸ்வதி எங்க அம்மாயா?
எங்க அம்மா நான் பொய்யா சொல்றேன்?
சரி புராணங்கள் மொத்தம் எத்தனையா?
18.
என்னைய இப்படி சரியா பேசுறேன்னா உண்மையிலே யார் நாரதர்னு தெரியாம போயிருமியா?
நான் தான் நாரதர், ஊரு உலகமே தெரியும். நான் சும்மா இருந்தவன வரவும் சொன்னா நீ நாரதர் போட்டியா? நான் ஏற்கனவே 2 நாரதர் எம்ங்கிறேன், நான் போட்டியான்னா இப்ப நான் தான் நாரதர். நீங்க 2 பேருமே அவுட்டு. ஆளை காண அந்த 100 நாரதர் ஊருக்கு போயிட்டாங்க.
சரி 18 புராணங்கள் இல்ல, 18 புராணத்து பேரை சொல்லு.
ஆமா, ஏங்க 18 புராணம் பேர் தெரியாம நான் நாரதர் வேஷம் போட்டிருக்கேன்.
சொல்லு.
எங்க சொல்லுங்க சொல்றேன்.
ஏய் நான் எனக்கு தெரியும்,
ஏங்க பிரம்ம புராணம் ஏங்க இது எனக்கு தெரியாதா? சொல்லுங்க, பேசுவோம், பேசுங்க, பேசி பார்ப்போம்.
ஒரு புராணம் தான் தெரியுமா? பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவித்திர புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மச்ச புராணம், கருட புராணம், பிரம்ம வைவர்த்தம், லிங்க புராணம்.
பத்மபுராணம், பத்மபுராணம், புராணம், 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 பிரம்மபுராணம், அத்தபுராணம், சந்தி.
ரஞ்சிதா.
இல்ல நான் சரியா சொல்லிட்டேன்.
ஏய் புராணத்து பேர் சொல்றாங்க ரஞ்சித்துங்கிற.
இல்லங்க, எங்க சொல்லுங்க இப்ப நான் சரியா.
நீ எங்க சொல்ற? நான் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க ஐயா உசிரை கொடுத்து தம்பி, உசிரை கொடுத்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யார் நீ பேசுறியா?
நான் தான் சொன்னேன்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவித்திர புராணம், வாமன புராணம். ஏன் நிறுத்த?
ஏங்க அப்புறம் ஏங்க ஒரு மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்கையில உடையில அது சரியா நிப்பாட்டினா சரியா நிப்பாட்டுங்க.
நீ ஏன் நிறுத்துற? நான் நிப்பாட்டா நீ பேச முடியாதாடா?
அது அப்ப உங்களுக்கு மரியாதை இல்லை. அது
சரி அப்ப நீனே பேசு. பேசு, நான் பேசுறேன்.
அதாகப்பட்டது
ஏய் புராணத்து பேரை சொல்லு. அதாகப்பட்டது நுதாகப்பட்டதும் நான் கேட்கல.
பிரம்ம பிராணமாக்கப்பட்டது.
ஏய் புராணத்து பேரை சொல்லு. யாருன்னு? ஏய் ஏய் ஏய், புராணத்து பேரை சொல்லு.
1942
புராணத்து பேரை சொல்லு.
என்ன 18 புராணம் எங்க 18 புராணம் பேர் இப்பதானே சொன்னேன்.
18 புராணங்களை வரக்கூடிய தன்மை படைத்தவர் தான் நாரத மகரிஷி.
அப்புறம் சொல்லுனா
என்ன சொல்ல? எங்க சொன்ன நீ?
இப்பதானே சொன்ன பிரம்மபுரம் பத்மபுரம் குருமபுரம். இது தெரியாதா? சும்மா 4500 ரூபாய் சும்மா கொடுக்கா, இன்னைக்கு 5000. எல்லா வேஷமும் போட்டிருக்கேன்.
பிரம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம். என்ன சொன்ன? என்னமோ சொன்னிய.
பேசிக்கிட்டு கேள்வி சிரிக்கக்கூடாது. நான் டென்ஷன் பார்த்து அவன் பளிச்சுன்னு கை நீட்டி முடியும். முந்தா நாள்ல திருப்பத்தூர்ல 10 பேர் அடிச்சு.
தமிழை பேசும் பொழுது பிறமொழி கலவாமல் பேசுறேன். ஏதோ டென்ஷன் என்ன?
அரே டென் சன்னுனா தெரியாது, சன்னுனா மயன், டென்னுனா
டென்ஷன் என்ன? தமிழை பேசும் பொழுது பிறமொழி கலாமல் பேசுறேன். இதுல தெரிஞ்சு வச்சிருவா லட்சணா.
பேசுங்க பேசுங்க.
பிரபுராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மச்ச புராணம்,
பத்மபுராணம், பத்மபுராணம், ஆமணபுராணம், குருமபுராணம், அத்தியபுராணம்.
கத்தி புராணம். புராணம் எங்க இருக்கு?
இவருக்கு தெரியலங்க. எங்க சும்மா.
டேய், கத்தி புராணம் புராணம் எங்கடா இருக்கு?
சரி சரி, நீங்க போயிட்டு வேற அந்த லோக்கல் நாங்க சொல்லுங்க.
ஏய் இங்க வா. ஏய், உனக்கு எனக்கும் போட்டி.
அப்பயே சொன்னேன் நான். இது பாப்போம்.
பேசி பாப்பமா?
ஒண்ணு, இந்த இடத்துல நீங்க தோக்கணும், நான் ஜெயிக்கணும். இல்லைன்னா நான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும்.
ரெண்டு ஒண்ணுதான்டா அறிவட்டவனே.
அது தெரியாம சொல்றாங்க.
பாப்பமா? போட்டிக்கு தயாரா?
பாப்போம்.
ஒப்புடன் முகமிலிருந்து உபசரிக்கும்.
உப்பில்லா குளித்தாலும் உண்பது அமிர்தமாகும், கற்படியோடு கடும் பசி ஆகும் தானே.
ஏய்
அருமையான சாப்பாடு இந்த மாதிரி
ஏய் ஏய் ஏய், இங்கரியா? நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
எல்லாத்துலயும் கரெக்டா உப்பு இருக்கு.
நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ எதுவும் குறுக்க பேசுற?
அப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தெரியாத விஷயத்தை பேசுங்க.
ஒரு அறிவாளிக்கு அழகு பேச விட்டு பேசு.
ஆமா இருங்க இருங்க, பேச விட்டு பேசுறேன்.
இருவாரேன்.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எதுங்க பேசுறீங்க?
ஏ இரியா, உனக்கு தெரிஞ்ச விஷயம்னா நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ வேற பேசு.
பேசுங்க போப்போம்.
போட்டி. நான் ஒரு கவி பேசினேன் அப்படின்னா நீ
ஒரு கவி பேசணும்.
பேசுவீல்ல?
இது என்னங்க பெரிய எனக்கெல்லாம் கவிலாம் சக்கரை பொங்க திங்கிற மாதிரி.
போட்டியில தோத்து போயிட்டேன்னு என்ன செய்யற?
நம்ம வாழ்க்கையில இதுவரை தோல்வி அடைஞ்சது இல்லை.
அவ தோல்வி அடைஞ்சா
சரி, நான் தோல்வி அடைஞ்சா உங்க காலில் கும்பிட்டு விழுவுறேன்.
பேச்சுக்கு மாற்றம் இல்ல.
இருங்க இருங்க, நீங்க தோத்துட்டா இது என்னையா அது?
நான் தோக்க மாட்டேன். சரி, உன் பேச்சுக்கு உன்கிட்ட நான் தோத்துட்டேனா இந்த கட்டை உடிக்கல.
நீங்க தோத்துட்டா
நான் ஏய், கட்டையும் பிடிக்கல, வேஷமும் போடல.
வேற கட்டே இருக்கோ பாப்போம்
பேசி பாப்போமா? சரி வா. போட்டி மொத்தம் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, நான் ஆரம்பிக்கவா?
பாப்போம். நீங்க என்ன போட்டிக்கு நீங்களே ஆரம்பிங்க.
சரி வா. அல்லுள்ள மல்விடியோ மண்ணை வீட்டில் தொலைவோம் போகா தீரும் நல்ல குணமதிக்கு மாமரை குபரத்தில் விட்டு இருக்கும் செல்ல கிழமை கைதொழுவ காலை விநாயகர் பெருமான் ரோட்டு ஆரம்பிச்சு
மானமன் அண்ணா மரமண்ணு மரமண்ணு மானாமன் மண்ணால் ஆணி ஆனம் ஏனமா ஆனாம் இனன் முன்னி முன்முன்னி நன்னின் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
பாடும் திருதேனும் பாதம் பருப்பும் நான்கு மலர் உனக்கு நான் தருவேன். கோலஞ்ச துங்க கரிமுத்த தூய்மணி நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் வாழ வாடு.
துணித்து தரித்து தோகை குத்தார கடிவடுத்து காற்று காடுன்னு சொல்லியிருக்காங்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, மீட்படுவோம் என்ன சொல்லிங்க தான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்க, ஆகும் வாயின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்கன் பாருங்க வாடு.
வாகோர் பின்ன என்ன வந்தவன் ஆளுங்க என்ன யாதவன் யாதென்னும் இல்லை என்றால் சொல்லியிருக்காங்க.
மாசில் விண்ணை மாலை மதியும் வீசு தண்டல் வீங்கில வேணில் மூசு வண்டரை பொய்கை முறை ஈசன் என்ற இணையடை நிலையிலேன் பாருங்க பாடு.
காணக்கன் குசியா கையேற்க நான்கு வாடுக்கு வயதிருக்க மாட்டாத வீணுக்கு என்பது பட்டியது ஐயோ அன்புலா லிட்டு அமுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆபத்தோதா விளையாடு மசிக்கோதா தாகத்தை தீராத்தனை தரித்திர முடியாத வேண்டிய கோபத்தை இறக்காத வேந்தன் குருமொழி ஏழாச்சிரன் பாவத்தை தீராத்த பயனில்லை இருந்தும் ஏழு தான் பாடுறேன் பாடு.
உள்ள வந்து ஓகி செல்வம் கத்து கொண்டு பெண்கள் பேர்த்து வந்த அந்த பிரம்மன் சொல்லியிருக்காங்க.
குக்களை பிடித்து நாவல் கொண்டு அடித்து வைத்து மிக்கத்தோல் மஞ்ச பூசி மிக செல்வாதாம் அக்கில மேறு தாமன் புண்ணு உண்டாமி கொக்கிலே பெரிய தாமன் பாடினார்ல.
பருக்காய் பச்சை உருக்குமல் அத்தமகள் உப்புக்காய் சீச்சி உமின்னு சொல்லியிருக்காங்க.
என்னடா பேசிக்கிட்டே இருக்க?
படிச்சிருக்கேன் பேசுறேன்.
சரி விடு, நமக்குள்ள முடிச்சுக்கிறோம், நேரம் ஆயிடுச்சு, அடுத்தாலும் சந்திக்கணுமியா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பேசு. அதெல்லாம் நேரம்ல ஆகல. மணி பத்தா 1:05 ஆகுது.
ஏன் அறியாது? ஏய் இது யாரியா?
இங்கு நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் எனது குருநாதர் அவர்கள் மிக அருமையாக இந்த டுபாக்கூர் நாரதரை சந்தித்து உண்மை இருங்க இருங்க, பேச விட்டு பேசுங்க.
ஏய் நாரத மகரிஷினா?
எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு அருமையா பேசுறாரு. ஏதாவது தப்பா பேசுறாரா? கவி பேசுனா கவி பேசுறாரு, பாட்டு பாடுனா பாட்டு பாடுறாரு. உங்களுக்கு நிகரா என்ன பேசிக்கிறாரு. இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு யாரு ஒரிஜினல் நாரதன். அண்ணன் மென்மேலும் வளர வாழ்த்துக்களை கூறி நன்றி விடைபெறுகிறேன்.
ஏய் ஏய் யார் அவன்?
நமக்கு எந்த ஊரியா?
நான் வந்து உங்க மிகப்பெரிய ரசிகனா இருந்து உங்களோட சிஷ்யனானவன்.
அண்ணனுக்கு ரெண்டு டீ வாங்கி.
கண்டிப்பா டீ ரெண்டு வரைக்கும் வேண்டாம்.
அசிங்கமா தெரியல, அடியார் மாதிரி இருக்கேன்.
வெம்பாட்டுக்கு வந்தேன், மாலை போட்டேன், வெம்பாட்டுக்கு போறேன்.
இன்னும் கோயில் மாட்டுக்கு கிடா வெட்ட போற மாதிரி.
வேதமோதிய வேதியர்க்கும் மழை, நீதிமன்ற நெறியர்கள் மழை, மாதர்கள் போய் பங்கேற்க மழை, மாதம் என்று மும்மாரி மழை என்ன வையுமே நான் பாடுறேன் பாடு.
அகழ்வாரி தாங்க நிகழ்வார் தம்மை இகழ்வார் பொறுத்த சடைன்னு சொல்லியிருக்காங்க.
வேதமோதிய வேதியர்கள் மழை, நீதிமன்ற நெறியர்கள் மழை, மாதர்கள் பேர் பங்கேற்க மழை என்று பாடுவேன்ல.
எப்ப இல்ல எங்க கண்டாலும் தெரியாமல் ஆட்டிய போடுன்னு சொல்லியிருக்காங்க.
தோத்து போயிட்டியா? தோத்து போயிட்டியா? காலில் கும்பிட்டு விழு.
யாரு யார் தோத்தது?
என்ன பேசுற? போட்டி கவி பேசுறதுதான் போட்டி. என்ன பேசுனப்ப?
ஏங்க கவி பேசினா கவி தான் பேசணும், சட்டம் இருக்கா?
ஏ போட்டி கவி பேசுறதுதான்.
சரி
அப்புறம் ஏன் போற திருக்குறளுக்கு ஏன் போற?
அங்க படிச்ச விஷயத்தை பொய்யா பேசுறேன்.
அகர முதல்ல எழுத்துல ஆதி போல முதல்.
அது முதற்றே உலகம் சொல்லியிருக்காங்க.
நான் பேசுறேன், ஏன் பேசுற நீ?
அப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தெரியாது.
கற்றதனால் ஆய விலங்குகள் வாழறிவன் நட்டா தொழார் ஏனி என்று பாடு.
கட்டார் கண்ணே உலான்னு சொல்லிருக்காங்க.
மலர் விசை இயக்கினால் மானடி சேர்ந்தாருக்கு நிலவிசை நீடு வாழ்வார் என்று பாடுவாரு. பொய்யாமை பொய்யாமை ஆட்டின் அறம்பர செய்யா
கொய்யாமலி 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 பொய்யா திருப்புணவாசல் இருக்கு.
நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்
அன்று அன்றே மறப்பு நண்டு. நேற்று தொண்டியில 380 ரூபா நண்டு.
செல்வத்தில் செல்வம் செவிச்சல்
செல்வம் அச்செல்வம் அல்வ செல்வம் செல்வம் ஈப்பி செல்வம் கரண்ட் அடிச்சு போன வாரம் செத்து போயிட்டாரு.
தீயவை தீய வயத்தலா தீயவை தீய
தீவை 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 வைக்க பொருளை தீயவை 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 வைக்க பொருளை தீயவைன்னு சொல்லியிருக்காங்க.
உடுக்க இழந்தவன் நினைவோட ஆங்க இடு
இருக்க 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 நட்புன்னு சொல்லியிருக்காங்க.
ஈன்ற பொழுதின் பெருதுவோக்கு தன் மகனை சொல்
சான்றோர் என கேட்டதான்னு சொல்லியிருக்காங்க.
பொன்னின் மணி
கோயில் பூசாரி மணி அடிப்பார்.
குழல் இனிது யாழ் இனிது என்பது பக்கம் மறுவழி சொல்.
மழலை சொல் கேளாதவர் சொல்லியிருக்காங்க.
தேவையில்லாம நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
யார் தேவையில்லாம பேசு?
நீதான்.
நானா தேவையில்லாம பேசியிருக்கேன்?
ஆமா,
நான் தேவையில்லாம பேசிருக்கேன்.
நீ தான் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
ஐயா நீங்க சரி வந்தவங்க உளுந்து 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 ஒரு விவசாயத்துக்கு 3 தடவை உழுவணும்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவெல்லாம் தொழுதுண்டு பெண் செல்
அப்பதான் நல்லா பயிர் முளைக்கும்.
தத்தி தா தூதி தாதூதி தூதி தத்து.
நான் ஏதாவது தவறா பேசினா,
இங்க வா. ஏன்னா நீ தவறா பேசுறேன்னு நான் தவறா பேசுறேனா?
ஏதாவது ஒரு தவறா பேசினா தத்திச்சு துடிச்சு புடிச்சு
தத்தி தா தூதி தாதூதி தூதூதி தத்தூதி தூ.
துடிச்சு துடிச்சு துடிச்சுன்னு யாரையா கேட்கிறா?
நான் ஏதாவது அசிங்கம் பேசுறேன்? நான் கலையை மகிழ்ச்சி எவ்வளவு இதா என்னது?
சரி, அந்த கவி வேணாம். காகை காகா கூகை கூகை காகா கா
காக்கு கா.
வெட்டி தள்ளி விட்டாரா? ஏய் வா பேசு. கற்பும் காவும் நற்பால் இருக்க மெல்லிய குறை நிறந்த சுற்றமுனை கிளபோல் மாண்புகள் என்று பாடி வைத்தானே வாடு. புனின் மணி கிண்கிணி சிலம்பொலி புலம்ப மின்னுமணி மேகலை வெண்ண ஒழிப்ப சின்னமலர் கொண்டு சில சேர்க்கையில் சூட அன்னம் என் அன்னையன் வாமன உரைத்தார் என்று பாடி சங்கம் முழங்கு தமிழ் ஆடு நினைத்து போதா பொங்கல் உறங்காது புடுதான முடியாது திங்கள் உறங்கு புல் உறங்கும் சாதம் ஒரு ராக்களம் என் கண்கள் இரண்டும் உறங்காது என்று பாடி வைத்தானே வாடு. முழங்குதிரை உணர்வு கலங்க நமத்தாடும் முற்றமெங்கு வரதம் என்று சிற்றிலே கொண்டோடும் கிழங்கு கிளை தேனெடுத்து வளம்பாடி அடிப்போம் தும்புரியின் கொம்படித்து வேம்புதிரை அடிப்போம் சில உறைஞ்ச தேவாவின் பழங்களை பந்தடிக்கும் தேன் அலர் சமகாச வானில் விடிக்கும் பழங்களை மகராசர் குருமண வீசர் பழம்பெருக்கும் திரிகூட மலைகள் மலை என்று பாடினானே வாடு. அகரமாகி எதிருமாகி அதிகமாகி அகமாகி அயனமாகி அரியனாகி அரணனாகி மேலாய் இகரமாகி எவளுமாகி இனிமையாகி ஒருவனை இருந்தது நீளமால என்னுடைய வர வேண்டும் மகதியாய் ஓவிழாரி மகளிருக்கு ஒருவனே மனமுறை. ஏய் ஏய் ஏடா விடுற? டேய் ஏடா கவி பேசுறேன்னு அங்க இருந்து ஏடா வாங்கிட்டு இருக்க? கழுத்துல ஓட்டுருக்கிறது காலில் ஓட்டுருக்கிறதெல்லாம் பத்திரமா பாத்துக்கங்க. பரத்தை வாங்கினா ராமாயணத்துல என்று ராவணேஸ்வரோட தம்பி கும்பாரா 6 மாதம் தூங்க வேண்டும். 6 மாதம் வெளி.
அவன் அண்ணனுக்கு ரெண்டு டீ கொடுங்க. சித்தப்பா பால் பால் விற்கணுமா? மாமா எந்திரிங்க, பால் விற்க போகணும்ல, 3 மணி ஆயிடுச்சு.
ஏய் இங்க வாடா, இங்க
என்ன இப்போ என்ன இப்போ வந்தா பேசாம இருங்க.
வா, பேசல வா. திரும்பி வந்த அன்னைக்கு ராமாயணத்தை பரதனாகப்பட்டவன் தன்னுடைய
திருப்பி வந்தா மயில
போன யாரு 14 ஆண்டு வனவாசம் போக வேண்டும் என்ற கை கை வாங்கின வரத்திற்காக போன
போனது தெரியுமா? போனாலா எங்கிட்ட எங்கிட்ட தொங்கு என்னென்ன விழுக போகுது. இதெல்லாம் இளநீ ஆபரேஷன் பண்ண மாதிரி. நீ நாடகத்துக்கு வந்த மாதிரி தெரியல, பிக்னிக் போக மாதிரி தலைவாணி பாய்
3 அடி நிலம் கேட்டு எடுத்து வச்ச. ஏய் யார் நீ? யார் நீ?
நாரதர்.
ஏய்
அவரு பயம் கொடுத்துருச்சு, தோத்துட்டாங்கன்னு.
ஏய் யார் உனக்கு நான் தோத்து போயிட்டேனா? இப்படி வச்சுக்க.
சரி, ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
ஏய்
ஆட்டம் சொல்ல மாட்டேன், வீட்டுல இருந்து வந்தாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ஏய்
ஆன்சா வாங்க, என்ன விஷயம் வந்துருக்கீங்க?
எவ்வளவு ஒரு ஆள் அவனா? யார் நீ?
அந்த இடத்து காவல்காரி
உன்னை இந்த வேலை வாங்க சொன்ன ஆள் யார்?
இந்த அந்த 3 பேர் நான் செவன்னு நின்றுட்டேன். நான் பாட்டில் எதோ மாட்டேன், ஏதோ கத்தி வச்சுட்டாங்கிற சோழ. என்ன வேலையா வந்திருக்கீங்க? என்ன வேலையா வந்திருக்கீங்க?
கலகம் செய்தது
நம்ம பெரிய கவர்மெண்ட் ஊட்டியா, அதுக்கு ஒரு கார்டு வச்சிருக்கா, அவளை கலாம் செய்யறது.
நற்கழகம், சொற்கழகம், பொற்கழகம்.
ஏ நீ எங்கே வர? சாமி எப்ப டாக்டர் வராரு?
ஏய் எதுக்கியா
இளநீ அப்படி பிரிக்கணும். ஓ சௌரியத்துக்கு பேசுவாங்க. நானும் அரைச்சேன்.
பேசுவோமா?
பேசுங்க பேசுங்க.
பேசுவோமா? வெள்ளத்தால் அழியாது வெந்தரால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது கொடுத்தான் அறுவடைய குறைபடாது கண்ணத்தால் எவ்வளவு அளவான.
அழிக்க முடியாது. வெந்தாலும் வெந்தாலும் வேகாது, வெந்தாலும் வெந்தாலும் வேகாது. நல்லா தேங்காய் போட்டு வேக வைக்கணும். சீனியை கொட்டி தானே வேக வைக்கணும்.
ஆனா
அதான் சீனியை போட்டு வேக வைக்கணும்.
ஏய்
சீனியை போட்டு தானே வேக வைக்கணும்.
ஏய்
அதான் சீனி போட்டு தானே வேக வைக்கணும்.
ஏய்
டீ காபி வடை சம்சே. டீ காபி வடை சம்சே.
ஏய்
ஒருத்தன் டீ போட்டு வச்சிருக்காண்டா, நானா பார்த்துட்டு 3 டீ தான் வச்சிருக்கேன். உன்னை நம்பி பொண்டாட்டி எப்படி தான் வீட்டில் வச்சிருக்கேன். இதெல்லாம் வேற வேன் எடுத்து பைக் எடுத்து வந்துட்டா வியாபாரம். போ, அது ஒன்று தான் செய்யலப்போ.
மொத்தமே 3 டீ தான் வந்திருக்காப்ல எவ்வளவு நேரம்.
3 டீ தான் வச்சிருக்கு. கப்பு அப்படியே இருக்கு, டீ போட்டது அப்படியே இருக்கு. ஏ காபி வடை, ஏ காபி வடை, சம்சே
அது என்ன கடைசியா சொல்றியா? அது என்ன
சம்சே.
சேவிடா. சரிங்க. நாரத மகரிஷி, அப்பா பிரம்மா, அம்மா கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி, மாமா சிவபெருமான், எங்க அத்தை பார்வதி.
சரி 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 சரி. ஆஹா, அப்படியா? பார்வதி அவங்க மருமகனா? பொண்ணு கேட்டா? சரி சரி, என்ன விஷயமா?
கலகம் செய்யறதா என்னோட வேலை.
சரி சரி, என்ன யாரும் தெரியல.
யாருன்னு தெரியாத? யார் நீங்க?
நான் தான் இந்த இடத்துக்கு ஓனர்.
ஓ அப்படின்னா
ஓனர்னா இது மொத்த கான்ட்ராக்ட்.
புரியல எனக்கு.
ஆ
நீ என்ன வேலை பார்க்கறேன்னு கேக்குறேங்க, யார் நீங்கன்னு கேட்கிறேன்.
ஆ
ஏய் நீ யாரு? அவர்கிட்ட போய் யாரை கேட்கிறேன்? நீ சொல்ற வழங்க.
யாரு நீ? அந்த ஆள் கேட்குறேன்.
யார் நீங்க?
நானா வேன் டிரைவரோட மச்சினே.
அப்படி வச்சுனா அப்படி இல்லை, எனக்கு தெரியாத மாதிரி இருக்காது. நாங்க வந்து அவருக்கு என்ன உறவு முறைன்னு கேட்கல.
ஆ
நீங்க யாரு?
ஐயா, நாடகத்தில் பப்புனு கூப்பிட்டாங்க வந்தேன்.
ஏங்க என்ன வேலைக்கு வந்தீங்கன்னு சொல்லாதீங்க. நான் கேட்கிறேன் யார் நீங்க சொல்லுவாங்க.
அந்த இடத்துக்கு காவல்காரன்.
நீ இந்த இடத்த காவல்காரனா அந்த இடத்த காவல் பார்க்கிறேன்னு கேட்கல. யார் நீங்க?
அந்த சொல்லிக்கிட்டேன் வீடு தேவை.
நீ வேற அத்தை வேணா நுனிய புடுங்கினானோ உன்னை கேட்டையா? கேட்டனா?
ஆ
நீ யாருன்னு தானே கேட்டேன். சொல்லு, அதை சொல்லு.
சரி, வீட்டில் கிளம்ப கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன். அழகாய் முண்டை முடிய இறச்சி போட்டு வெறும் மாதிரியே நின்றான். அதில் அப்பவே நினைச்சேன் இந்த இதெல்லாம் நடக்கும்னு.
சொல்லியா?
ஆ
ஏய் யாருன்னு சொல்லியா நீ?
அந்த சொல்லியிருக்கல.
சொல்லு, யாருன்னு சொல்லு.
நம்பிராஜன் இருக்காருல்ல, அவங்க மருமை.
ஆமா, மருமையன்,
ரெண்டாவது மையன், அதே மருமை.
ரெண்டாவது மையன். நீ யாருக்கு பிள்ளை நான் கேட்டேன் உன்னைய?
ஆ இங்கிட்டு வாங்க.
யார் நீ?
கமாண்டர் எப்போ வராரு?
எதுக்குயா
தையல் பிடிக்க நடக்க முடியல.
இப்படி கட்ட சொல்லி உனக்கு யோசனை கொடுத்த ஆள் யாரு?
அன்னத்தை பாத்தியா கேட்டியா?
போய் எதுலயாவது அடிச்சு ஏதாவது ஆக போற, சும்மா இருந்தோட. சரிங்க நாரத மகரிஷி, உங்க பேர் என்னங்க?
சந்தோஷம் சந்தோஷம். என் பேரு வீரத்தேவன்.
என்னங்க?
வீரத்தேவன்.
ஏன் வீரத்தேவன் உங்களுக்கு பேரு?
வீரத்தேவன் ஏன் பேரா?
நண்பன் எதிர தட்டான் பாரு. நண்பன்டா அப்படின்னா நம்பி இருக்காதான். இழுத்தக்கா செய்யாவா தானே நாடகத்தை கெடுத்தது.
சரி,
கொட்டாய் ஊருக்குள்ள வந்து ஔவையார் வேஷம் சூப்பரா போட்டியலாம்.
யாரு அது வேற போடுறியா நீ?
அந்த
சரி, அது ஏன் வீரத்தேவன் பேர் உங்களுக்கு?
ஐயா நான் பல வீரமணி இருக்கேன், அதனால வீரத்தேவன் வச்சாங்க.
என்ன வீரம் என்ன?
என்ன வீரமணியா?
என்ன வீரம் என்ன?
அது புளிய குத்தி பண்ணிருக்கேன்ல.
அது உண்மைதானா ஐயா பேசிக்கிட்டது?
ஆமா,
சத்தியமா உண்மைதானா சும்மா சொல்றியா?
விஷயம் புரியா
மதுரைக்கு போயிருக்கீங்களா? அந்த மதுரையை ஒருத்தர் காத்தாரு தெரியுமா? முத்துவீரன் அவருக்கு பேரு.
ஆமா, மதுரை வீரன்,
முத்துவீரங்கிறவர் மதுரையை காத்தனால அவருக்கு பேர் என்ன தெரியுமா?
மதுரை வீரன்.
அப்ப அவர் பேர் முத்துவீரன் தான். மதுரையை காத்தனாலதான் அவருக்கு மதுரை வீரன் பேரு.
ஆமா ஆமா, அவர் பருத்தி வீரன்,
இந்த பருத்தி காட்டை காத்தாரு தெரியுமா ஒருத்தர்? அவர் பேர் என்ன தெரியுமா? மதுரையை காத்தனால, பருத்தி காட்டை காத்தனால, நீங்க புளிய குத்தி வரத்தனால
மதுரை வீரன், பருத்தி வீரன், புளித்தி வீரன். ஐயோ புளி குத்துன வீரன்.
அப்படித்தானே வச்சிருக்க நீ, ஏன் வீரத்தேவன் வச்சாங்க? சரி, அதெல்லாம் இருந்து உள்ள சத்தம் கேட்டுச்சு. யாரு
உள்ள 2 லேடிஸ் இருக்காங்க.
யார் அந்த டூ லேடிஸ்?
ஒன்று என் ஆள் ஒன்று இருக்கு, என் தங்கச்சி ஒன்று இருக்கு.
ஓ ஆளு சொன்னீல்ல, அந்த பிள்ளைய கூட்டி வந்து விடுறியா?
நான் அந்த தொழில் பார்க்கல, எல்லா தொழிலும் பார்த்தேன், அது ரேட்டு கட்டலை. அது பீஸ் கணக்கில் கேட்குறாங்க, நமக்கு ஒத்து வர
எதுக்கு? அவரை நான் எப்படி பாக்குறது?
வர சொல்கிறேன், வேணா பார்த்துட்டு ஆளை அனுப்பிவிடுங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
சரி.
போ போ அயாலே, உங்க இருக்க உடம்புக்கு
ஹலோ. அப்புறம் தம்பி போட்ட உள்ள சாமியார் துண்டங்கான துணியங்கன்னு ஓடுறாரு போல இருக்கே, தெரியல.
ஐயோ ஒன்றும் தெரியல.
நான் பார்த்துட்டே இருந்தேனே.
நம்ம தானே ஜெயிப்பு.